சிவன் சொத்து குலம் நாசம். தேடலில் கிடைத்த சிறு தேன் துளிகள். திருவாசகம் எழுதிய சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்ச்சி. அரண்மனை வாயில பாண்டிய மன்னன் ஒருவர் உலாவ வந்தாராம். அந்த சமயத்துல வானத்தில் பறந்து வந்த சித்தர் ஒருவர் கையில் கிலுகிலு என்ற பொருளை வைத்துக்கொண்டு சென்றார். இந்த கிலுகிலு என்பது வானில் பறப்பதற்கு உதவியாக இருக்கும் ஒரு அற்புதமான பொருள். அந்த பொருளை கையில் எடுத்துக்கொண்டு பறந்து செல்லும் போது சித்தர் கையில் இருந்த கிலுகிலு கீழே விழுந்து விடுகிறது. அப்படி விழுந்த கிலுகிலு கீழே அமர்ந்திருந்த பாண்டியன் கையில் விழுகிறது. அதை எடுத்து வைத்த பாண்டிய மன்னனிடம் அந்த பொருள் எனக்குரியது, என்னிடம் கொடுத்து விடு என்று சித்தர் கூறுகிறார். அதை கேட்ட பாண்டிய மன்னன், அந்த பொருளை உன்னிடத்தில் கொடுத்தால் நீ எனக்கு என்ன தருவா என்று பாண்டிய மன்னன் கேட்க, சித்தர் உனக்கு என்ன வேண்டுமோ கேள் என்று கூறுகிறார். அதற்கு பாண்டிய மன்னன், நான் கைலாயத்தை மனதார பார்க்க வேண்டும், பார்த்த பின்பு உங்களிடம் கொடுத்து விடுகிறேன் என்று கூறுகிறார். சரி என்று ஒப்புக்கொண்ட சித்தர் பாண்டிய மன்னன் செங்கோலுடன் கைலாய மலைக்கு செல்கின்றார். தங்கத்தாலான கைலாய மலையை பார்த்தவுடன் மெய் மறந்து தன் கையில் இருக்கிற செங்கோலை அங்குள்ள தங்க மலையில் சொருகிவிட்டு கைலாயத்தில் இருக்கிற சிவன், பார்வதி, விநாயகர், முருகர், பூதகணங்கள், சித்தர்கள், முனிவர்கள் அனைவரையும் பார்த்துவிட்டு மனமகிழ்ச்சி அடைந்தார். உடனே கிலுவை சித்தர் கையில் கொடுத்து விட்டு செங்கோலை எடுத்துக்கொண்டு தன் நாட்டுக்கு திரும்பி விட்டார். பாண்டிய மன்னன் கொண்டு வந்த செங்கோலில் சில தங்க துகள்கள் ஒட்டி கொண்டு இருந்தன. அதை பார்த்த பாண்டிய மன்னன் கைலாய மலையில் இருக்கிற தங்கம் தன் நாட்டில் இருந்தால் மக்களுக்கு நன்மைதான் என்று நினைத்து அதை பெரிதாக நினைத்து கொள்ளாமல் அப்படியே விட்டு விடுகின்றார். ஒட்டியிருந்த தங்கத்துகள் சிவன் சொத்து என்று அறியவில்லை அவர். இப்படியாக பல நூற்றாண்டுகள் கழிந்த பின்பு அந்த பாண்டிய மன்னனே மறுபடியும் பூலோகத்தில் பரிவர்த்தன பாண்டிய மன்னனாகவும் சித்தர் மாணிக்க வாசகராகவும் பிறக்கின்றனர். ஒட்டிய இரும்பு தங்கத்துகள்கள் வட்டி முதலமாக 12,000 பொற்காசுகள் என கணக்கிடப்படுகின்றன. பாண்டிய மன்னன் மாணிக்க வாசகரிடம் குதிரை வாங்க கொடுத்த 12,000 பொற்காசுகள் குதிரை வாங்குவதற்கு பதிலாக சிவனுக்கு கோயில் கட்டி அமைத்திடம்தான் ஆவுடையார். தனக்கென சொந்தமான எதையும் சிவன் விட்டு தர மாட்டார். இதிலிருந்து தான் சிவன் சொத்து குல நாசம் என்பது ஒரு சரியான விளக்கமாக தெரிகின்றன. திருச்சிற்றம்பலம்.